ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது நாமாவளி சைத்தன்யார்க்யஸமாராத்யா.
சைதன்யார்க்யஸமாராத்யா சைதன்யகுஸுமப்ரியா.
சமாராதனம் அப்படின்னா வழிபடத்தக்கவள் அப்படின்னு அர்த்தம். அர்க்யம் சைத்தன்யம், சைத்தன்யம்னா அறிவு பொருள், அர்க்யம்ங்கிறது விலை மதிப்பற்றது அப்படின்னு ஒரு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய உபாசனை ரகசியத்தை இந்த நாமாவளி விளக்கி சொல்லுகிறது. இது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பாஷ்யம் எழுதியிருந்தா கூட ஒரு கோயில் நோக்குல இந்த நாமாவளியை பார்க்கிறோம். நம்ம கோயிலுக்கு போனா சாதாரணமா பூஜை, ஆத்துல பூஜை எல்லாம் நடந்தா சுவாமிக்கு வந்து பாத்தியம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லுவா. இது நம்ம வந்து உலகியல்ல பாக்குறதுக்கு நமக்கு என்னமா இருக்கும் அப்படின்னு சொன்னா, பாத்தியம் அப்படின்னா கால் அலம்புறதுக்கு ஜலம் அதை கொடுத்துரு அப்படின்னா ஒரு சொட்டு உதிர்நீல ஜலத்தை எடுத்து அதை வந்து சாமிக்கு முன்னாடி விடுவா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அர்க்யம் சமர்ப்பயாமி, திருப்பி ரெண்டாவது உதிர்நீ. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி அப்படின்னா குடிக்கிறதுக்கு ஜலம் கொடுக்குற மாதிரி. இதை வந்து உபச்சாரம்னு நாம சொல்றோம். இந்த உபச்சாரம்னா என்ன, உலகியல் வழக்குல நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, புதுசா நம்ம ஆத்துக்கு யாராவது வந்திருக்கா அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறவளுக்கு வாங்கோ உட்காருங்கோ அப்படின்னு சொல்லுவா. அந்த காலத்துல எல்லாம் கால் அலம்புறதுக்கு ஜலம் விடுவா. பெரியவாளா இருந்தா பாத பூஜை பண்ணணும் வாடுக்கலாம். ஆஹ் அந்த மாதிரி கால் அலம்பிக்கிறதுக்கு வாசல்லையே ஒரு சுட்டு ஜலம் வச்சிருப்பா. அந்த ஜலத்தை எடுத்து நம்ம காலை அலம்பிக்கணும், அது பாத்தியம். அர்க்யம் கையலம்புறதுக்கு ஜலம் எடுத்து அவ கொடுக்கணும் அதிதியா இருந்தால். ஆச்சமனம்னா நமக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு காப்பி, பால், இப்ப இந்த உலகியல் வழக்கத்துல ஜூஸ் அதெல்லாம் கொடுக்குறாளோ இல்லையோ, குடிக்க கொடுக்கறது. குடிக்க கொடுத்தா ஆச்சமனம், காலை அலம்பிக்கிறதுக்கு கொடுத்தா பாத்தியம், கையில கொடுக்கறதுக்கு பேர் அர்க்யம். இந்த விஷயத்த சொல்ற மாதிரி இருக்கும் உலகியல்ல. ஆனா வழக்கத்துல நமக்கு அதான் தெரியும்.
ஆனா lalitha sahasranamam அதனுடைய நுட்பத்தை விளக்கி சொல்லுகிறது. சைத்தன்யார்கியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லா கோயில்லையும் நீங்க எந்த கோயில் எடுத்திருந்தாலும் சரி, அதுல முறைப்படி ஆகமங்களால் செய்யப்பட்ட, இப்ப வைணவாகமங்கள் இருக்கு, சைவாகமங்கள் இருக்கு, வந்து இப்ப இந்த ஐயனார் கோயில்ல எல்லாம் பூஜை பண்றா, காளி கோயில்ல எல்லாம் பூஜை பண்றா, தமிழ் வழிபாடு இருக்கு. எந்த வடிவமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த வழிபாடா இருந்தாலும் சரி, பூசாரி வழிபாடா இருந்தாலும் சரி, கோயில் குருக்கள் வழிபாடா இருந்தாலும் சரி, பட்டாச்சாரியார் வழிபாடா இருந்தாலும் சரி, மடங்கள்லையும் சுவாமி கும்பிடுவா மடாதிபதிகள், அவா வழிபாடா இருந்தாலும் சரி, அந்த வழிபாட்டுக்கு ஆஹ் ஏதாவது ஒரு விக்கிரகம் வச்சிருப்பா. அந்த விக்கிரகத்துக்கு இது முன்னாடி இந்த பாத்தியம் வரைக்கும் ஆச்சமணியம்லாம் கொடுப்பா. அப்படி கொடுக்கறது மாதிரி நமக்கு தோணும். ஆனா ரகசியம் என்ன அப்படின்னா, அந்த அம்பாளை வந்து அந்த பூசாரிக்கு நேரடியா தெரியணும். இந்த நேரடியா வந்தாதான் இந்த சைத்தன்ய ஆர்க்கியத்தை கொடுப்பா, இல்லைன்னா இந்த சை சைத்தன்ய ஆர்க்கியம் தரமாட்டா. இது என்ன அப்படின்னு சொன்னா, அம்பாள் வந்துட்டா அப்படிங்கிறது அந்த கோயில் குருக்களுக்கோ இல்லை அந்த பூசாரிக்கோ இல்லை அந்த வழிபாடு செய்யறவாளுக்கு உள் உணர்வினால் உணர்த்தும்னு சொல்றது சாக்த தந்திரம். இந்த உள் உணர்வுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சிவன் கோயில்ல போய் பூஜை பண்றதா நான் சொல்றேன், இல்ல அம்பாள் கோயில்ல அபிராமிக்கு நான் பூஜை பண்றேன்னு வச்சுக்குவோம். அந்த அம்பாள் வந்து நான் வந்துட்டேன்டான்னு சொல்லணும். அப்படி சொல்ற வரைக்கும் இந்த அர்க்கியம் தர மாட்டா. இது ஆகமம் என்ன சொல்றதுன்னா, வத்ச ஸ்வாகதம் மகாதேவே நோக்தம் விபாவ்ய அப்படின்னு சொல்லுவா. அப்படி சொன்னாதான் இந்த அர்க்கியத்தை கொடுப்பா. அதுக்கு பேர் தான் சைத்தன்ய அர்க்கியம்னு பேர். அம்பாள் வந்துட்டேன் அப்படின்னு பூசாரிக்கு, பூஜை பண்ற பூசாரிக்கு உறுதியா சொல்லணும். அப்படி அந்த உறுதியா எப்படி சொல்லும்? வாக்குனால வத்ச காதுல மாத்திரம் கேட்கும், அவ காதுல மாத்திரம் கேட்கணும் அப்படிலாம் கேட்டிருக்கு, அதுதான் உண்மை. சரி, அப்படி கேட்காது அப்படின்னு சொன்னா அந்த அர்க்கியத்தை என்ன பண்ணுவா அப்படின்னா, வேற வேற அடையாளமா வரும். பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு கோயில், அது ஒரு அரச மரம் இருக்கும், அந்த பொது உடையார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த அரச மரத்துக்கு எப்ப பூஜை பண்ணுவா அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடம் இருந்திருக்கு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வழக்கம்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் வந்து இப்ப வேணா நடைமுறையில இருக்காங்கிறது அந்தந்த கோயில்ல நடக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஆச்சரியமான, ஆனால் நம்ப வேண்டிய, நம்பியே ஆக வேண்டிய வரலாற்று உண்மை. என்னன்னா, அந்த மரத்தடியில தான் இருக்கும் அந்த சாமி. அந்த மரத்துல பூஜை பண்ற நேரத்துல சுவாமியினுடைய தலையில ஒரு பத்திரம் விழும். இப்படி விழுந்தாதான் பூஜை பண்ணுவா, அப்படி இல்லைன்னா பண்ண மாட்டா, அந்த அர்க்கியம் கொடுக்க மாட்டா. சுவாமி வந்துட்டாருன்னு சொல்லும்.
அந்த அடையாளம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வரும், ஒரே அடையாளம் தான் வரும். ஒரு கோயிலுக்கு ஒரே ஒரு அடையாளம் தான். அததான் சைவத்துல லிங்கம்னு சொல்றது. லிங்கம்னா அடையாளம், குறிப்பு, ரகசிய குறிப்பு. இது வந்துருதுன்னா வந்துடும், சாமி வந்துருது அப்படின்னு அர்த்தம். அது எந்த விதமான குறிப்பா இருக்கலாம். சில கோயில்ல மணி சத்தமே கேட்கும், மணியே இருக்காது, மணி சத்தம் கேட்கும். இது இலக்கியங்கள்ல கூட சொல்லியிருக்கு, சாமிக்கு வந்து பூஜை பண்ணும்போது கல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ற சத்தம். கல் எடுத்துன்னு வான்னா வெற்றிக்கல், வெற்றிக்குரிய அடையாளத்துல எதையாவது ஒண்ணு சொல்றது. அந்த காலத்துல ராஜா எல்லாம் வந்து ஜெயிச்சுட்டா அப்படின்னா வெற்றி விருந்துன்னு ஒண்ணு கொடுப்பா. ஊன் துவை அடிசில்னு சொல்றாத, மாமிசம் எல்லாம் வச்சு கல்லெல்லாம் வச்சு அந்த அத அந்த கல்லு பானைக்கெல்லாம் வர்ணனை எல்லாம் வச்சிருக்கா தமிழ் இலக்கியத்துல. அதை குடிச்சவனோட தள்ளாடித்தான், அவ்வளவு பேர் மொண்டு குடிச்சானா அதை. ஊன் துவை அடிசில்னு அது முன்னாடியே நடக்கும் பின்னாடியே நடக்கும் வெற்றிக்கு. அந்த மாதிரி அம்பாளுக்கு பூஜை பண்ணும்போது அந்த ரோட்ல ஏதோ ஒரு குரல் மாதிரி கேட்கும், அந்த கவுளி அடிக்கும். சில சாமி பூஜை பண்ணா பாம்பு வந்துடும். ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு அடையாளம். இதுதான் அடையாளம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா சாமிக்கும் தனி அடையாளம் இருக்கு. கோயில்ல பூஜை பண்ணாலும் சரி, அதே மாதிரி ஆத்மார்த்த பூஜையிலையும் அந்த அடையாளம் வரும். இந்த ஆத்மார்த்த பூஜைனா உபாசனை எடுத்து தனியா பூஜை பண்றாளோ இல்லையோ, அவளுக்கும் அந்த அடையாளம் வரும். ஆனா ஒரே அடையாளமா இருக்கும், மாறி வராது. ஒருத்தருக்கு ஒரு மாதிரி வந்தது அப்படின்னா அதே மாதிரிதான் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை வரும். இந்த அடையாளம் மாறி வராது. அதை தான் சைத்தன்ய அர்க்ய சமாராத்யா, ஒரு தனி மனிதனுக்காக உயமை கொடுக்கக்கூடிய தனி அடையாளம் இது, இந்த சைத்தன்யார்கியம்ங்கிறது. இது உபாசன மந்திரம் எடுத்துட்டு இருக்கிறவா குருவுக்கு ஆரம்பத்திலே இந்த அடையாளத்தை காமிச்சு கொடுத்துரும். இந்த சிஷ்யனுக்கு மந்திரம் உபதேசம் பண்ணும்போது எந்த அடையாளத்துல அம்பாள் வந்தாலோ அதே அடையாளத்தை தான். அதை தான் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் சாமி கோயில்ல, இப்ப சிவன் கோயில்கள்ல எல்லாம் வந்து சுகந்த குந்தலாம்பாள் அப்படின்னு பேர் வச்சிருப்பா, பெருமுலை நங்கை அப்படின்னு பேர் வச்சிருப்பா, பாலாம்பிகா அப்படின்னா என்ன வடிவம் வந்ததோ அந்த வடிவம் தான் வரும், திருப்பி திருப்பி அதான் வரும், ஒரே மாதிரி. அந்த மாதிரி சாமியை உள்ளுணர்வினாலே அறியக்கூடிய ஒரு ரகசியம், அதாவது நோட் பண்றது, இதுதான் சாமின்னு தெரிஞ்சு சாமியை கும்பிடுறது. சாமின்னு தெரியாம சாமி கும்பிடுறதுங்கிறது வேற. கோயில்கள்ல இது ஆகம நெறியில உள்ள ரகசியம், அது சைத்தன்யார்கிய சமாராத்தியான். ஏன்னா ஆகமங்கள்ல சாமிக்கு பண்றதுக்கு பேர் உபச்சாரம். ஒரு வஸ்திரம் கொடுக்குறோம், அது ஒரு உபச்சாரம். ஒரு மாலை சாத்துறோம், அது ஒரு உபச்சாரம். நைவேத்தியம் வைக்கிறோம், அது ஒரு உபச்சாரம். ஊதுவத்தி காட்டுறோம், அது ஒரு உபச்சாரம். அந்த மாதிரி அர்க்கியம் கொடுக்கறதுங்கிறது ஒரு உபச்சாரம். இந்த சைத்தன்யார்கியம்ங்கிறது என்ன அப்படின்னா, இறைவியானவள் பூசகனுக்கு அந்த அடையாளத்தை உள்ளுணர்வினாலே வணங்கிய பிறகு இந்த தீர்த்தத்தை கொடுக்கணும். இந்த தீர்த்தத்தை அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டான்.
இப்ப இந்த கோயில்கள் எல்லாம் சில கோயில்கள்ல கும்பாபிஷேகம் பண்ணினா மேல பருந்து வரும் அப்படின்னு சொல்ல பாருங்க. அது அதுவும் அதுல ஒரு அடையாளம். அது ரகசிய அடையாளம் இருக்கு, பொது அடையாளம், சிறப்படையாளம்னு இருக்கு. அந்த குருக்களுக்கு மாத்திரம் அந்த பூஜை பண்ற யாரா இருந்தாலும், பூசாரியா இருந்தாலும் சரி, பட்டா பட்டாச்சாரியாரா இருந்தாலும் சரி, sivachariyar ஆ இருந்தாலும் சரி, பூஜை பண்ற எந்த ஒரு உபாசகனா இருந்தாலும் சரி, அவளுக்கு அந்த தனி அடையாளம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்படுகிற தனி அடையாளத்தை தான் சைத்தன்யார்க்யஸமாராத்யான்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கா. அப்போ ஒவ்வொருத்தரையும் அம்பாள் தனியாகவும் அனைவரோடு சேர்த்து பொதுவாகவும் அறிய வல்லவள் உமையம்மை. தனித்தனியா எனக்கு மாத்திரம் தனியா அபிராமி அனுகிரகம் பண்றான்னா அதை விட க்ஷேம லோகத்துல என்ன இருக்கு? யார் வந்து அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அவரவர்களுக்கென்று தனி தோற்றத்தை காண்பித்து அருள்கிறாள் உமையம்மை. தீட்சை வாங்கினவன் அத்தனை பேருக்கும் கோயில்ல பூஜை பண்ற அத்தனை பூசாரிக்கும் அதே மாதிரி வழிபாடு பண்றவாளுக்கும் அந்த அடையாளத்தை சில நேரங்கள்ல கொடுப்பா. அந்த அடையாளப்படிதான் வரும். அவதான் வந்து கோயில்ல இந்த மாதிரி அம்பாள் வந்தா அப்படின்னு சொன்னா இந்த அம்பாள் தான் போயிருக்கா, இந்த வடிவத்துல இப்படிதான் வருவா, அதே மாதிரி இந்த சாமி இப்படி வரும் இப்படி வராது அப்படின்லாம் இருக்கு. இப்ப கணபதி வந்து உயர்ந்த மனிதனா வரமாட்டான், பெரிய உயரமான வடிவத்துல கணபதி வரமாட்டார், குள்ளமான வடிவத்துல வருவார். அது இப்படிதான் வரும்னு சொல்லியிருக்கார். அந்த மாதிரி இறைவனுடைய தனி அடையாளத்தை நமக்கு காண்பித்து இறை அருள் அனுபவத்தை தோற்றுவிக்கக்கூடிய மிகச்சிறந்த நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.